ஐயா, தமிழகத்துல மக்களினுடைய ஏழை எளிய மக்களினுடைய குடிநீர் தேவை மட்டுமல்ல, கோடை காலத்தினுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பயிர் மட்டுமல்ல, ஒரு உணவு இந்த தர்பூசணி. இந்த தர்பூசணியை ஏதோ ஒரு பன்னாட்டு கம்பெனியினுடைய தூண்டுதலின் பேரில் உணவு பாதுகாப்பு அலுவலர் அதில் கலப்படம் செய்யப்படுவதாகவும் ஊசி செலுத்தி நிறத்தை ஏற்றப்படுவதாகவும் சொன்னார். சொன்னவர் மறுநாள் பல்கி அடிக்கிறார். ஒன்று சொன்னவர் கடைசி வரைக்கும் நின்றுக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் நிற்காம மறுநாள் அப்படி இல்லைன்னு ஒரு தகவலை சொன்னதின் பேரில் அவர் மேலே எடுத்திருக்கிற நடவடிக்கை மாறுதல் என்பது பத்தாது. இன்னைக்கு அதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி செய்த தர்பூசணி விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 70,000 ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதை கருத்தில் கொண்டு அந்த அறிக்கை வெளியிட்ட அலுவலர் மீது நடவடிக்கை பணி நீக்கம் செய்வதோடு மட்டுமல்லாம பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முழுமையான இழப்பீடு ஏக்கருக்கு 70,000 ரூபாயை தமிழக அரசு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு. ஐயா, தமிழகத்துல மக்களினுடைய ஏழை எளிய மக்களினுடைய குடிநீர் தேவை மட்டுமல்ல, கோடை காலத்தினுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பயிர் மட்டுமல்ல, ஒரு உணவு இந்த தர்பூசணி. இந்த தர்பூசணியை ஏதோ ஒரு பன்னாட்டு கம்பெனியினுடைய தூண்டுதலின் பேரில் உணவு பாதுகாப்பு அலுவலர் அதில் கலப்படம் செய்யப்படுவதாகவும் ஊசி செலுத்தி நிறத்தை ஏற்றப்படுவதாகவும் சொன்னார். சொன்னவர் மறுநாள் பல்கி அடிக்கிறார். ஒன்று சொன்னவர் கடைசி வரைக்கும் நின்றுக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் நிற்காம மறுநாள் அப்படி இல்லைன்னு ஒரு தகவலை சொன்னதின் பேரில் அவர் மேலே எடுத்திருக்கிற நடவடிக்கை மாறுதல் என்பது பத்தாது. இன்னைக்கு அதனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி செய்த தர்பூசணி விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 70,000 ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதை கருத்தில் கொண்டு அந்த அறிக்கை வெளியிட்ட அலுவலர் மீது நடவடிக்கை பணி நீக்கம் செய்வதோடு மட்டுமல்லாம பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முழுமையான இழப்பீடு ஏக்கருக்கு 70,000 ரூபாயை தமிழக அரசு கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு. ஐயா, தமிழகத்துல மக்களினுடைய ஏழை எளிய மக்களினுடைய குடிநீர் தேவை மட்டுமல்ல, கோடை காலத்தினுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பயிர் மட்டுமல்ல, ஒரு உணவு இந்த தர்பூசணி. இந்த தர்பூசணியை ஏதோ ஒரு பன்னாட்டு கம்பெனியினுடைய தூண்டுதலின் பேரில் உணவு பாதுகாப்பு அலுவலர் அதில் கலப்படம் செய்யப்படுவதாகவும் ஊசி செலுத்தி நிறத்தை ஏற்றப்படுவதாகவும் சொன்னார். சொன்னவர் மறுநாள் பல்கி அடிக்கிறார். ஒன்று சொன்னவர் கடைசி வரைக்கும் நின்றுக்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் நிற்காம மறுநாள் அப்படி இல்லைன்னு ஒரு தகவலை சொன்னதின் பேரில் அவர் மேலே எடுத்திருக்கிற நடவடிக்கை மாறுதல் என்பது பத்தாது. இன்னைக்கு அதனால ஒட்டுமொத்த